முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்று நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க முடியாதவர்கள் மூன்று நாட்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானின் முழு அருளையும் பெறலாம். இந்த விரதம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தொடங்கி தைப்பூச நாளான பிப்ரவரி பதினோராம் தேதி வரை மூன்று நாட்கள் கடுமையான தைப்பூச விரதத்தை இருக்கலாம். முருகருடைய மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ இந்த விரதத்தை இருக்கலாம். விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும்? பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தமான அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு அருகில் இருக்கும் முருகப்பெருமானின் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை மனதார நினைத்து விளக்கேற்றி வைத்து விரதத்தை தொடங்க வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாத நபர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்து விரதத்தை துவங்கலாம். தினமும் காலையிலும் மாலையிலும் கந்த சஷ்டி கவசத்தை பாடி விரதம் இருக்க வேண்டும். இந்த தைப்பூச விரதத்திற்கு உணவு நீர் உட்கொள்ளாமல் இருக்க எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஒருவேளை உணவு உண்ணாமல் விரதம் இருக்க நினைப்பவர்கள் நீர் ஆகாரமான இளநீர் போன்றவைகளை எடுத்துக் கொள்ளலாம். இந்த மூன்று நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் தைப்பூச நாளில் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து உணவு நீர் உட்கொள்ளாமல் விரதம் இருக்கலாம். தைப்பூசத்தன்று மாலையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் படைத்து அந்த பிரசாதத்தை உண்டு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து பூசம் அன்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது மிகவும் விசேஷமானதாகும்.
இந்த ஆண்டு தைப்பூசம் எப்ப வருது, அதற்கான நேரத்தை பத்தியும் நான் உங்களுக்கு சொல்றேன். பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று நமக்கு தைப்பூச திருநாள் அமைந்திருக்கிறது. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு பூச நட்சத்திரம் ஆரம்பித்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் நமக்கு பூச நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. ஆனா பௌர்ணமி என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நமக்கு ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடத்திற்கு பிறகுதான் பௌர்ணமி நமக்கு ஆரம்பிக்குது. பௌர்ணமியும் பூசமும் காலையில இருந்து சேர்ந்தே கிடையாது, வெறும் பூச நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கு. மாலை ஏழு முப்பது மணிக்கு மேலதான் நம்மளுக்கு இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருகிறது. ஆக இந்த விரதத்தை இன்னைக்குதான் நம்ம இருக்கணுமா அப்படின்னா, எப்போதுமே ஒரு விரதத்துல சில விரதங்கள்ல நட்சத்திரமும் சில விரதங்கள்ல திதிகளும் நமக்கு பிரதானமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுல தைப்பூசம் இந்த விரதத்திலேயே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது பூச நட்சத்திரம் தான். அதனால கோவில்கள்லையும் சரி வழிபாடுகளிலேயும் சரி பூச நட்சத்திரம் எப்ப இருக்கோ அப்ப அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது கணக்கு. அந்த வகையில பதினோராம் தேதியே செவ்வாய்க்கிழமை அன்றே நமக்கு பூச நட்சத்திரம் என்பது இணைந்து வருகிறது. இது ரெண்டும் சேர்ந்த நேரத்துல நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை ஏழு முப்பது மணிக்கு மேல ஒரு எட்டு மணிக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு மணிக்கு நாம பூச நட்சத்திரமும் இருக்கு, நமக்கு பௌர்ணமியும் இருக்கு. அப்போ முருகப்பெருமானுக்கு ஒரு டம்ளர் பால் வச்சு நீங்க நைவேத்தியம் பண்ணலாம்.